சிம்பிளாக ஈஸியாக vendakkai poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குறைவான எண்ணெயில் வளவளப்பு இல்லாமல் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். ரைஸ், மில்லட்ஸ் எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அதே சமயம் இதில் வந்து தண்ணியோ தயிரோ ஊற்றாமல் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு தின்னாக கட் பண்ணிக்கலாம். இதில் சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா வெண்டைக்காயிலோட வழுவழுப்பே இருக்காது. அந்த ஸ்டிக்கினஸ், அந்த ஸ்லைம் எதுவுமே இல்லாமல் ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு முதல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் போட்டுக்கலாம். இதில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். வெங்காயம் தேவைப்பட்டதுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் இதில் பூண்டெல்லாம் உங்களுக்கு வந்து தேவைப்படாது. இப்போது வெண்டைக்காய் கிட்டத்தட்ட 1 கப் வெண்டைக்காய் இருக்கும். அதை போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும் ஒரு 5 நிமிஷத்துக்கு. இதுக்கப்புறமா வந்து மூடி ஒரு 5 நிமிஷம் நம்ம வைப்போம். அதுக்குள்ளே அதுக்கு தேவையான மசாலா பொடி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்க்கக்கூடாது. உப்பு வந்து கடைசியாக தான் சேர்க்கணும். உப்பு சேர்த்திங்க அப்படின்னா வழுவழுப்பு தன்மை வந்து போகாது. இப்போ மூடி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். அரைக்கிறதுக்கு தேங்காய், வரமிளகாய் நல்லா அரைச்சிட்டு பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா பூண்டு, ஜீரகம். பொட்டுக்கடலை ரோஸ்ட் பண்ண பொட்டுக்கடலையாக இருக்கணும். கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடி எடுத்துட்டு திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணாவே போதும். கடைசியாக இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு போடுறதுனால உங்களுக்கு அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது. ஏன்னா அது 90% போனதுக்கப்புறம் தான் நம்ம உப்பு போடணும். ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்சதை போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ரோஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக vendakkai fry இல்லைன்னா vendakkai poriyal நமக்கு ரெடி ஆகிடும். இதில் நீங்கள் வந்து பாசிப்பருப்பை வேக வச்சு போடலாம், கடலைப்பருப்பு போடலாம். இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா உசிலி மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். இதில் வந்து கொஞ்சம் பெப்பர் தூள், ஜீரகத்தூள் கூட போட்டு பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south Indian foods.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.